வணக்கம். பாரதியாரோட புகழ் வணக்க பொதுக்கூட்டம் சென்னையில அண்ணன் seeman அவர்கள் தலைமையில் நடைபெற்றுச்சு. இந்த பொதுக்கூட்டத்துல வந்து பெரியாரோட மொழி துவேஷம் குறித்தும் அண்ணன் seeman பேசினாங்க. பாரதியாரோட tamil பற்று, தமிழை எப்படி அவர் கொண்டாடினாரு, போற்றி தொழுதாரு. இன்னொரு பக்கம் பெரியார் எப்படி tamil மொழி மீது காழ்ப்புணர்ச்சி கொண்டு, வன்மம் கொண்டு, வெறுப்புணர்ச்சி கொண்டு கடுமையா சாடினாருங்கிறத வந்து மேடையில வந்து பேசியிருந்தாங்க. இந்த பேச்சுக்கு பிறகு ஒரு பத்து நாள் கழிச்சு ஐயா suba veerapandian வந்து ஒரு பொதுக்கூட்டத்துல சென்னையில போட்டாங்க. கண்டன பொதுக்கூட்டம், சீமானை கண்டித்து, பெரியாரை இழிவுபடுத்தும் சீமானை கண்டித்துன்னு அப்படி ஒரு பொதுக்கூட்டத்தை போட்டாங்க. அந்த பொதுக்கூட்டத்துல ஐயா சுபவிக்கு பக்கவாத்தியம் பக்கவாத்தியம் போல வந்து அல்ற சில்லறையெல்லாம் உட்கார வச்சிருந்தாரு. ஐயா suba vee வந்து தியாகுவோட அரசியல் பண்ணியிருக்காங்க. ஐயா தியாகுவோட, ஐயா நெடுமாறனோட, ஐயா மணியரசனோட, அப்புறம் ஐயா கருணாநிதியோட நெருங்கி பழகுற நிறைய வாய்ப்புகள் கிடைச்சிருந்திருக்கு. இப்படிப்பட்ட ஆளுக உடையெல்லாம் பழகிட்டு கடைசியில வந்து இந்த அல்ற சில்லறையோட ஐயா suba vee உட்கார்ந்துருக்காரு அந்த கன்னட பொதுக்கூட்டத்துல. அந்த பொதுக்கூட்டத்துல என்ன பேசணும்? tamil மொழி மீது துவேஷம் கொண்டு பெரியார் வந்து கடுமையா சாடினாரு அப்படின்னு அண்ணன் பேசினாங்கன்னா, seeman வந்து திரிவாதம் பண்றாரு, பொய் சொல்றாரு, உண்மைக்கு மாறான கருத்துக்களை பதிவு பண்றாரு. ஒருபோதும் பெரியார் வந்து மொழி குறித்து துவேஷத்தோடு, tamil மொழி குறித்து துவேஷத்தோடு அவர் எங்கேயுமே பேசல. ஒருபோதும் tamil மொழி மீது அவருக்கு வெறுப்புணர்ச்சியோ காழ்ப்புணர்ச்சியோ வன்மமோ இல்லை. அவர் வந்து ஒரு tamil பற்றாளர், இல்ல அவர் தமிழுக்கு இந்த மாதிரி வேலைகள்லாம் செஞ்சாரு இப்படின்னு தான் பேசியிருக்கணும். கடைசி வரை அந்த பக்கமே போகல. கடைசி வரை அண்ணன் seeman அவர்கள் வைத்த குற்றச்சாட்டுக்கான மறுப்பு பக்கமே போகாம அவங்க என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, கடைசியா இங்க பாக்குறப்ப எல்லாமே தனிநபர் தாக்குதல். அண்ணன் seeman அவர்கள் குறித்தான தனிநபர் தாக்குதல், உரிமையில பேசுறது, அப்புறம் வந்து இட்டு கட்டி ஏதாவது கதையை பேசுறது, இப்படிதான் அந்த பொதுக்கூட்டம் இருந்துச்சு. அதற்கு பிறகான காலகட்டத்துல இந்த பெரியார் குறித்தான விமர்சனம் வந்து புகஞ்சு கொண்டே இருந்துச்சு. ஐயா suba vee வந்து அந்த பொதுக்கூட்டம் நடத்தலைன்னா இந்த அளவுக்கு போயிருக்குமான்னு தெரியல. ஒரு பத்திரிகையாளர் சந்திப்புல கடலூர்ல கேட்கிறப்ப தவெகவை கேட்டு, தமிழக வெற்றி கழகம் விஜயோட கட்சியை கேட்டு பெரியாரை கேட்கறாங்க. அப்ப பெரியார் குறித்தான விமர்சனங்களை வந்து அண்ணன் seeman அவர்கள் வந்து வரிசையா அடுக்குறாங்க அடுக்குறாங்க. அடுக்குன பிறகு seeman வந்து பெரியாரை கொச்சைப்படுத்தி பேசிட்டாரு, சர்ச்சையா பேசிட்டாருன்னு சொல்லிட்டு எல்லா கட்சியும் கிளம்பிருச்சு. திமுக, திராவிடர் கழகம், அப்புறம் திராவிட தந்தை பெரியார் திராவிட கழகம், திராவிட விடுதலை கழகம்னு எல்லா இந்த அல்ற சில்லற அமைப்புகள்லேருந்து அப்புறம் பத்திரிகையாளர்கள், முற்போக்காளர்கள், பெண்ணியவாதிகள், நடுநிலையாளர்கள் எல்லாரும் கிளம்பிட்டாங்க. அதுல ஐயா கு ராமகிருஷ்ணன் ஒரு பதிமூணு பேர் அழைச்சிட்டு வந்து seeman விட்ட முற்றுகையிட போறேன் அப்படின்னு கிளம்புனாரு. அந்த பதிமூணு பேரை வந்து ஒரே வண்டியில் அடைச்சி கொண்டு போயிட்டாங்க. அதெல்லாம் நடந்துச்சு. இப்படி முத நாள் வந்து கடுமையா இவங்க எதிர்வினை ஆட்டினாங்க. ஆட்டின பிறகு அண்ணன் seeman அவர்கள் வந்து அமைதியாயிருவாங்க, இல்ல வந்து இதை கடந்து போயிடுவாங்க அப்படின்னு. ரெண்டாவது நாள் பத்திரிகையாளர் சந்திப்புல முத நாள் வந்து ஐம்பது விழுக்காடு பேசினார்னா அடுத்த நாள் ஐநூறு விழுக்காடு பேசினார்.
அதுக்கும் பிறகு tamilnadu முழுக்க வந்து இவங்க புகார் கொடுத்தாங்க, உருவமே எரிச்சாங்க, பல இடங்கள்ல வந்து ஆபாசமா சுழட்டி ஓட்டினாங்க, அதாவது இழிவான காரியங்கள் ஈடுபட்டாங்க. எழுபதுக்கும் மேற்பட்ட இடங்கள்ல வந்து வழக்கு போடப்பட்டிருக்கு, பல இடங்கள்ல வந்து புகார் கொடுத்துட்டு வர்றாங்க. இப்படி எல்லாமே நடக்குது. இல்ல இனியாவது seeman வந்து அமைதியாயிருவாரு, பெரியார் குறித்து பேச மாட்டாருன்னு நினைச்சாங்க. இப்போ ஐயாயிரம் விழுக்காடு போட்டு கிழிச்சு தொங்க வர்றாரு. நீ எழுபது வழக்கு இல்லை, எழுநூறு வழக்கு போடு, ஏழாயிரம் வழக்கு போடு, நான் இப்படிதான் பேசுவேன், ஏன்னா உண்மை இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் சீமானவர்கள் வந்து பெரியாரோட தகுடு தத்தங்களை பூரா பேசுறாங்க. பெரியார் வந்து தன்னோட பிறந்தநாள் நிகழ்வு உள்ள பிறந்தநாள் அறிக்கையில சொல்றாரு. அந்த சொல்றப்ப சமுதாய எதிரிகள் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து இஸ்லாமியர், கிறித்துவர், பார்ப்பனர் நம்மில் கீழானவர் அப்படிங்கிறார். இப்ப இஸ்லாமியரை கிறித்துவரை வந்து எதிரிங்கிறார் பெரியார் ஒரு பிறந்தநாள் அறிக்கையில, அவரோட பிறந்தநாள் அறிக்கை அறிக்கையில அதுல நம்மில் கீழானவர் குறிப்பிடுறாரு. நம்மில் கீழானவர்னா யாரை குறிப்பிடுறாரு அப்படிங்கிறத அண்ணன் கேள்வி கேள்வி எழுப்புனாங்க. இந்த கேள்விக்கு பதில் சொல்லல. இஸ்லாமியர்களை பூரா வெளிநாட்டுல இருந்து வந்தவன் அவன் பாகிஸ்தானுக்கு போகட்டும் அப்படின்னு பெரியார் பேசிட்டாருங்கிறத அதையும் அண்ணன் சொல்றாங்க. இந்த பக்கமெல்லாம் வரல. இது நுட்பமான அரசியல் என்னன்னா, இந்த கண்டிக்கிறவங்க யாரும் வந்து பெரியார் மீது வைத்த மற்ற விமர்சனங்கள் பக்கம் போகவே இல்லை. முழுக்க முழுக்க இந்த உறவு முறை குறித்து பெரியார் பேசவே இல்லைங்க. seeman இப்படி சொல்லிட்டாருன்னு இந்த இடத்துல நிக்கிறாங்க. விமர்சனம்ங்கிறது பெரியார் பிம்பம் குறித்தானது. ஆனா இந்த உறவு முறை குறித்து பேசுறதை வச்சுக்கிட்டு மட்டும்தான் விமர்சிக்கிறாங்க. இப்படி எல்லாரும் தாம் பங்குக்கு விமர்சிக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமிங்க அவரை பொறுத்த வரைக்கும் தெரியும், ஒரு கொள்கையும் இல்லை, ஒரு கோட்பாடும் இல்லை. அவர்கிட்ட பத்திரிகையாளர் சேர்ப்பு கேட்கிறப்ப அவரே சொல்லிட்டாரு இது ஏற்புடையதில்லை அப்படின்னு அவர் நிலைப்பாட்டை சொல்லிட்டாரு. இப்படி எல்லாரும் நிலைப்பாட்டை சொல்லிட்டாங்க. ஒரே ஒருத்தர் மட்டும் வாய் மூடி மௌனியா இருக்காரு. யாருன்னா, எந்த தவெக குறித்து அண்ணன் சீமானவர்கள்ட்ட கேள்வி எழுப்பி அதன் மூலமாக அண்ணன் சீமான்ட்ட இருந்து எதிர்வினை வந்து அது பேசுபொருளாகி இந்த அளவுக்கு சமூக வலைதளங்கள் தொடங்கி அரசியல் களம் வரைக்கும் பத்தி எறியுதோ அந்த தாவேக்காவோட தலைவர் விஜய் தான் இதுவரைக்கும் வாய் திறக்கல. இதுல அண்ணா அமீர் கூட கொளுத்தி போட்டு பார்த்தாரு. தவெக வந்து கொள்கையை வழிகாட்டியா வந்து பெரியார சொல்லுது, பெரியார் அப்படிலாம் பேசுறாங்க, ஏன் கண்டிக்கல அப்படின்னு கேட்டு பார்த்தாரு. ம்ஹும், வாய் திறக்கவே இல்லை. இன்னும் சொல்ல போனா ஒரு இருபது நாட்களுக்கு முன்பாக பார்லிமெண்டத்துல வந்து அமித்ஷா பேசுறாரு. பேசுறப்ப அம்பேத்கர் பேரை சொல்லி என்னாங்க போகுது, நீங்க பகவான் பேரை சொன்னா கூட சொர்க்கத்துக்கு போலாங்கிறார். அம்பேத்கரை எப்படி இழிவுபடுத்தலாம்னு சொல்லிட்டு நாடு முழுக்க பலதரப்பட்ட அமைப்புகள் வந்து போராட்டம், பாரபட்சம் இல்லாம எல்லா கட்சிகளும் கண்டனம். அதே போல பார்லிமெண்டத்துல அமளி துமளி ராகுல் காந்தி தொடங்கி எல்லாருமே போராட்டம், அந்த அளவுக்கு பேசப்படாச்சு. அந்த சமயத்துல தாவேக்காவோட தலைவர் விஜய் கூட அமித்ஷாவுக்கு, அமித்ஷான்னு பேரை சொல்லலாம் கூட, அமித்ஷாவுக்கு வந்து ஒரு கண்டனத்தை தெரிவிச்சிருந்தார். அப்படி அமித்ஷாவுக்கே கண்டனம் தெரிவிச்சவர் அண்ணன் சீமானவர்களுக்கு ஆளுங்கட்சி உட்பட, ஆளுங்கட்சி திமுக உட்பட எல்லா எதிர்வினையாற்றிய பிறகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஸ்டாலின் அவரே பேரை சொல்லாம அண்ணனை விமர்சிக்கிறார். இப்படி எல்லாரும் விமர்சிச்ச பிறகு இவர் மட்டும் ஏன் பேசல அப்படின்னா, அது இங்கதான் இருக்குது சூட்சமம். ஏன்னா பேசுனா தவெக வந்து கண்டன அறிக்கை கொடுத்தாலோ விஜய் வாய் திறந்து பேசினாலோ அதுக்கு பிறகு விழக்கூடிய அடி மரண அடியா இருக்கும். ஏன்னா முன்னாடி சொன்னாரு, அதாவது tamildesiyam ஒரு கண்ணு, திராவிட ஒரு கண்ணுன்னாரு. அண்ணன் போட்டு பொல பொலன்னு பொழந்தாரு. ஒண்ணு இந்த பக்கம் நெல்லு, இல்லை அந்த பக்கம் நெல்லு, நடுந்து நிற்காத, லாரியில் அடிபட்டு செத்துருவே அப்படின்னு ஓமைக்கு சொன்னாங்க. அப்படி கடுமையா dravidam என்ன, tamildesiyam என்ன, எப்படி ஒன்னா இருக்க முடியும் அப்படின்னு tamilnadu நாள் பொதுக்கூட்டத்துல வந்து விழாவரியா விளக்கி கிழிச்சு தொங்க விட்டாங்க. விஜயால எதிர்கொள்ள முடியாத அளவுக்கு கடுமையான கேள்விகளை எழுப்புனாங்க. அது பெரிய அளவுல பேசு பொருளா மாறுச்சு. இப்ப இந்த சமயத்துல பெரியார் குறித்து அண்ணன் சீமானுக்கு ஏதாவது கண்டன அறிக்கையை கொடுத்து அண்ணன் சீமானவர்கள் எதிர்வினை ஆற்றி அதை எப்படி எதிர்கொள்றது? ஏற்கனவே பிம்பம் வந்து விஜயோட பிம்பம் வந்து கீழே இருக்குது. இப்ப அண்ணன் அடிச்சாங்கன்னா ஒட்டுமொத்தமா படுத்துரும். அதெல்லாம் அண்ணன் சீமான்களுக்கு பயந்து கொண்டு அண்ணன் சீமான்கள் பேசுவாங்க, விமர்சிப்பாங்க, கடுமையா எதிர்வினை கொடுத்துருவாங்க, பதிலடி கொடுத்துருவாங்கன்னு பயந்துகிட்டு வாயே திறக்காம இருக்காரு தவெகவோட தலைவர் விஜய். அதாவது கட்சி தொடங்கி இந்த பத்து மாத காலத்துல சொல்லும்படியான செயல்பாடுகள் இல்லை. ஒரு அஞ்சாறு முறை தான் வெள்ளையே வந்திருக்காரு பனையூரை விட்டு. மற்றபடி நிவாரணம் கூட பனையூருக்கு தான் போய் வாங்கிக்க வேண்டிய நிலைமை இருக்கு. இதுல வந்து அவ்வப்போது சில அறிக்கைகள் வரும். இதுல அறிக்கை வர்றப்ப ஒரு முக்கியமான பிரச்சனையப்ப ஏதாவது அறிக்கை கொடுப்பாங்க. அண்மையில ஆளுநரை பார்த்தாரு, இவ்வளவுதான் செயல்பாடு. இதுல வந்து இந்த பெரியார் காலத்துல வந்து அவரு வாய் திறப்பாரு அப்படின்னு எதிர்பார்த்தாங்க. ஆனா கடைசி வரைக்கும் என்ன நடந்தாலும் சரி நான் வாயே திறக்க மாட்டேன்னு வாயை இருக்க மூடிட்டாரு. இந்த மௌனங்கிறது சாதா மௌனம் இல்ல, கள்ள மௌனம். இந்த கள்ள மௌனத்துக்கு காரணம் வந்து அண்ணன் சீமானவர்கள் மீதான பயம் அப்படின்னு எடுத்துக்கலாம். naam tamilar கட்சியோட வீச்சு, naam tamilar கட்சியோட தாக்கம், naam tamilar கட்சியோட கருத்தியல் பலம், naam tamilar கட்சியோட சித்தாந்த பின்புலம் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஏன்னா பெரியாரை விமர்சிக்க வந்து எல்லாருமே தயங்குனாங்க, பெரியாரை விமர்சிப்பதா அப்படின்னு. ஆனா பெரியார்ட்ட விமர்சனங்கள் நிறைய இருக்குது, முரண்பாடுகள் இருக்குது, பெரியார்ட்ட சந்தர்ப்பவாதம் இருக்குது, சறுக்கள் இருக்குது, தன்முனைப்பு இருக்குது, தத்துவ தடுமாற்றம் இருக்கு, எல்லாம் இருக்குது. அதை போட்டு உடைச்சு இந்த போலி பிம்பத்தை அம்பலப்படுத்தியிருக்கார் அண்ணன் சீமான். இதை எதிர்கொள்ள முடியாம இதுக்கு நம்ம பதில் சொன்னோம்னா நம்ம மாட்டிக்குவோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு வாய் மூடி மௌனமா இருக்காரு விஜய். இதுல தவெகவோட செய்தி தொடர்பாளர்கள் வந்து விவாதத்துக்கெல்லாம் பெருசாலாம் வர்றது கிடையாது. அது வர்றவங்க பாத்தீங்கன்னா தவெகவோட ஆதரவாளர்னு வர்றாங்க. தவெகவோட அதிகாரப்பூர்வ செய்தி தொடர்பாளர்கள் வர்றதில்லை. ஒரு வாரத்துல வந்து ஒரு அண்ணன் வந்தாப்புல, மணிகண்டன் சமயம் ஒரு அண்ணன் வந்தாப்புல, dravidamனா என்ன அப்படின்னு கேட்டா அவரு பாவம் உண்மையில அவருக்கு தெரியல. அதே போல ஐயநாதன் வந்தாங்க ஒரு வாரத்துக்கு, அதிமுக குறித்து காங்கிரஸ் குறித்து உங்க நிலைப்பாடு என்ன, காங்கிரஸ் இனப்படுகொலை செஞ்ச கட்சியா இல்லையா, அதிமுக ஊழல் கட்சியா இல்லையான்னு கேட்டேன். கடைசி வரைக்கும் ஐயாவும் பதில் சொல்லல. இந்த லட்சணத்தை கட்சி இருக்கு. அதனால naam tamilar கட்சியை எதிர்கொள்ள பயந்து கொண்டுதான் விஜய் வந்து வாய் மூடி மௌனி ஆயிட்டாரு. அந்த விதத்துல அந்த பயம் வந்து நமக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.